வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி லோடர் ஒன்று பார்க்க போகிறோங்க. சின்ன வண்டியில் செட் பண்ணிருக்கக்கூடிய லோடர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் பேமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லோடரனுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எடுத்த பார்ட்டிகிட்டே இருந்த வண்டி, ஒரே ஓனர் யூஸ் பண்ண வண்டி இந்த வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனருங்க, இருபத்தி ரெண்டு ஹெச்பிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சாதா ஸ்டேரிங் தாங்க வரும். வண்டி பார்த்திங்கன்னா லோடர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் எஸ்எஸ் பக்கெட் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பக்கெட் பார்த்திங்கன்னா துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவே எஸ்எஸ் பக்கெட் போட்டிருக்காங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு வண்டி ஓனருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் பயன்படுத்திய வண்டிங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோவுக்கு லோடிங் பண்ணுறது, மற்றபடி இந்த மாவு மில்லு, மட்டை மில்லு, நார் மில்லு, இந்த மாதிரி மில்லுக்குள்ளே இருக்கிற குறுகலான இடத்துல போய் நம்ம லோடிங் பண்ணுறதுக்கு இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட இன்றைக்கி லோடரு எல்லாமே செட் பண்ணிங்கன்னா இதோட வேல்யூ ரொம்ப அதிகமாக வரும். ஒரு லோ பட்ஜெட்டில் தெளிவான லோடரை தேடிட்டு இருக்க ஒரு சின்ன மில்லு வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் தேவை இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி நல்லா தரவாக ஓட்டி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா விலை பேசி எடுத்துக்கலாங்க. ஃப்ரண்ட்டு பக்கெட் பார்த்திங்கன்னா எஸ்எஸ் பக்கெட்டு, பக்கெட்டு, லோடரு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன குறை வேலை எதுவுமே இருக்காது. தெளிவான வண்டி. தேவை இருக்கவங்க மறக்காமல் பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாருங்க. ஃபைனல் ரேட்டாக ஒரு மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு மூணு ரூபா ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தெளிவான வண்டிங்க. புதுசு போட்டிங்கன்னா நீங்கள் எல்லாமே கொட்டேஷன் வாங்கிட்டு கூட அப்புறமா நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.